வணக்கம், குருவே சரணம். குருமார்கள் தனக்கு எதுக்கு வேணும், குருமார்கள் யார் என்ற குட்டி தெளிவுகளை பார்க்கலாம். அதாவது நம்ம எல்லாம் கடவுளை உயிராக நினச்சி வணங்குவோம். அந்த கடவுளை நேரில் வருமானா கண்டிப்பாக வரும். கடவுள் உருவில் குருவே அப்படியே உயிரோட இந்த உலகத்தில் நம்மளுக்கு கூட இந்த அழிஞ்சு போகிற உலகத்தில் இருக்காங்க. இது எப்போ நம்ம தெரிந்து கொள்ளலாம்னா, நம்மளுடைய மனம் எனும் ஆன்மா பக்குவப்படப்பட கடவுள் தரிசனங்கள், கடவுள் உருவில் வந்திருக்கிற குருமார்கள் தரிசனங்கள் நம்மளுக்குள்ள உயிர் அனுபவத்தை கொடுக்குறவங்க குருமார்கள், ஆன்மாவை காட்டுறவங்க, தன்னுள்ள இருக்கிற அன்பை தூண்டி எடுக்கிறவங்க, தன்னையே தனக்கு அடையாளம் காட்டுறவங்க. நம்மளும் குருவும் ஒன்றே என்ற நிலையில் ஒரு ஒரு மனிதனும் சுயநலமாக குருவை நோக்கி பயணம் செய்தால் அனைத்திலும் வெற்றி பெறுவான். நன்றி, வணக்கம்.
சத்தியமா சொல்றேன் தங்கம், நியாயமும் தைரியமும் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு இருந்துச்சுன்னா அந்த சாமி இறங்கி வந்து அவளுக்கு துணையா நிற்கும். தங்கம், துணிஞ்சு.